ஒரு குறள் இருக்கின்றது. அந்த குறள் என்ன? தொழின் சுழின் ஆற்றுமோ வடியின் சுழின், தொழின் சுழின் அல்லது காமம் நோய் போல் விடியின் சுழின் ஆற்றுமோ தீ என்று சொல்லக்கூடிய ஒரே ஒரு சொல்லில் முடியக்கூடிய குறளும் இருக்கின்றது. இப்படி பல செய்திகளை நான் மணிக்கணக்காக வள்ளுவரை பற்றி என்னால் பேச முடியும். இருந்தாலும் திருக்குறள் வந்து மலேசிய நிதிநிலை அறிக்கை மட்டும் இல்லை, இப்படி பல்வேறு சிறப்புகளை உடைய திருக்குறள். அந்த குறளை தான் இவர்கள் அப்படியே வந்து திருக்குறளை தாரகை குறள் என்ற பெயரில் இவர்கள் வடிவமைத்து கொடுத்திருக்கிறார். இவருடைய முயற்சி வெற்றி பெறும். இவர் ஆரம்பித்திருக்கின்ற இந்த திருக்குறள் தாரகை தமிழ்ச்சங்கம் உண்மையிலே வெற்றி பெறும். நான் பல நிகழ்ச்சிகள் ஆரம்பித்தேன். இங்கே மேடையிலே வைத்திருக்கின்ற பேராசிரியர் ராஜ குழந்தையானார் அவர்கள், நாங்கள் கடலூரில் இருக்கிற தமிழ்ச்சங்கத்தை என்னால் தான் ஆரம்பிக்கப்பட்டது. எனக்கு பிறகு நான் தான் அவர்கிட்ட ஒப்படைச்சிட்டு வந்தேன். ஏன்னா இது எப்படி என்ன விஷயம்னா, நானும் அவரும் ஒரு வகுப்பு தோழர்கள், ஒரே வகுப்புல படித்தவங்க. நான் அவரும் அண்ணாமலை பல்கலைக்கழகத்தை இருவரும் ஒன்றாக படித்த ஒரு சாலை மாணாக்கர்கள். ஆகவே நான் நின்று போற்றுகின்ற பேராசிரியர் குழந்தைவேலார் அந்த பணியை இங்கு தொடர்ந்து செய்வதுதான் நம்முடைய அன்பிற்கினிய முனைவர் ஜானகி ராஜா அவர்கள். அப்படி இந்த தமிழ் பணி இன்னும் தொடர்ந்து கொண்டே இருக்கின்றது. இதே போன்றுதான் இந்த நிகழ்விலே பங்கேற்றிருக்கின்ற ஐயா, அதாவது நம்முடைய தமிழ்நாடு திறந்தவெளி பல்கலைக்கழகத்துடைய துணைவேந்தர் முனைவர் சோ ஆறுமுகம் அவர்கள், அவர் என்னுடைய பகுதியைச் சேர்ந்தவர், அவரும் திருவண்ணாமலை மாவட்டத்தை சேர்ந்தவர், நானும் திருவண்ணாமலை மாவட்டத்தை சேர்ந்தவர். ஆகவே அந்த திறந்தநிலை பல்கலைக்கழகத்தை சிறப்பாக இருக்கிற தமிழ்நாட்டில் இருக்கின்ற மொத்த பல்கலைக்கழக எண்ணிக்கை 64 அரசு பல்கலைக்கழகங்கள் வந்து 22, தனியார் பல்கலைக்கழகம் 42. அப்படி 42 62 22 பல்கலைக்கழகங்கள ஒரு பல்கலைக்கழகத்துடைய துணைவேந்தராக விட்டிருக்கின்ற அன்பிற்கினிய ஐயா துணைவேந்தர் எஸ் ஆறுமுகம் ஐயா முனைவர் அவர்கள் வருகை தந்திருக்கிறார். ஒரு பெரிய சிறப்பான விழா. ஒரு துணைவேந்தர் வந்து நூலை வெளியிடுவது அதை விட சிறப்பு. அதுக்கு மேலாக இங்கு வருகிறது ஸ்ரீ விஜயகுமார் சுவாமிகள் அவர்கள். அவரை பத்தி சொன்னா தம்பிப்பேட்டையில் மட்டுமல்ல, கூத்தப்பாக்கம் மட்டுமல்ல, தொடர்ந்து ஒரு 5 இடங்களிலே அவர் வந்து ஆசிரமம் வைத்து நடத்தி கொண்டிருக்கிறார். அவர் எனக்கு ஒரு 15 ஆண்டுகளுக்கு முன்பாக நானும் ஒரு கடலூர் மாவட்டத்தில் பல்வேறு பகுதி பள்ளிகளுக்கு கல்லூரிகளுக்கு சென்று நாங்கள் மாணவருடைய விழிப்புணர்ச்சியை ஏற்படுத்தி மிகப்பெரிய மாணவர்களுக்கு கல்வி புரட்சியை உருவாக்குவதற்காக உறுதுணையாக இருந்த ஐயா விஜயகுமார் சாமிகள் அவர்கள் இங்கு மேடையை விட்டிருக்கார். நான் எல்லாரும் போற்றி பாராட்டி நெஞ்சமெல்லாம் நிறைந்திருக்கின்ற ஐயாவுடைய வருகை உண்மையிலே சிறப்புக்குரிய ஒன்றாகும். என்னுடைய வகுப்பு மாணவர், நாங்கள் இருசாலை மாணாக்கர்கள் ஐயா பேராசிரியர் குழந்தை வேளாண், அதே போன்று என்னுடைய அருமை தம்பி பேராசிரியர் ஜானகி ராஜா அவர்கள், இங்கே திரைப்பட பாடலாசிரியர் ஆசு கவி அவர்கள், இன்னும் சொல்ல போனால் அந்த கவியரங்கத்தை தலைமை தாங்கி நடத்தி கொண்டிருக்க மரபு மாமணி ஐயா பாலு கோவிந்தராஜன் அவர்கள், அதே போன்று பங்கேற்கும் கவிஞர்கள். ஏன்னா சொல்லிதான் ஆகணும். நான் சொல்லதை சொன்னா அவர் இன்னொரு கவியரங்கத்துக்கு கூட வரமாட்டாங்க. இவரெல்லாம் மேடையிலே சொல்ல மாட்டேங்கிறாரு, நாங்கள் கவியரங்கம் பாட்டுக்கு மட்டும் வரணும், எங்களை சொல்ல மாட்டேன்னு நினைப்பாங்க. இருந்தாலும் இந்த கவியரங்கத்தை நீங்கள் ஒரு சிறப்பு பார்க்கணும். கவியரங்கம் யாரை போட்டுக்கணும்? எல்லாரும் முனைவர் பட்டம் பெற்றவர், எல்லாரும் பல்கலைக்கழகங்களை பணியாற்றணும். அது மட்டுமல்ல, கல்லூரி பேராசிரியர்கள், புகழ்வாய்ந்த கல்லூரிகளில் பணியாற்றுகின்ற பேராசிரியர் முனைவர் இரா பிரபா அவர்கள், லயோலா கல்லூரி சென்னை. அதே மாதிரி இளம் முனைவர் திருமதி செல்ல முத்துமாரி எட்டயபுரத்தை சேர்ந்தவர்கள், திருமதி கலைவாணி குணபாலன் சென்னை. அதே போன்று பாவலர் ஸ்ரீ ஜெயஸ்ரீ அரசு மேல்நிலைப்பள்ளி சிறப்பு பள்ளி புதுச்சேரி, பேராசிரியர் தீபா மயிலம் பொறியியல் கல்லூரி மயிலம், பேராசிரியர் சே கயல்விழி தட்சசீலா பல்கலைக்கழகம் திண்டிவனம். இதே போன்று நூலாய்வு செய்ய இருக்கின்ற அன்பிற்கினிய சீனு வேணுகோபால். இது எல்லாவற்றைக்கும் மேலாக எனக்கு முன்பாக வரவேற்பு நல்கிய எங்கள் தமிழ்ச்சங்கத்தினுடைய செயலர் பாவலர் சீனு மோகன்தாஸ் அவர்கள். மேலும் இதுக்கெல்லாம் ஏற்புரை வழங்கியிருக்கின்ற அன்பிற்கினிய அவர் தமிழ் தாரகை நூலாசிரியர் சுகந்தினா அவர்கள். இது மட்டுமல்ல, நான் வர இருக்கின்ற அவர்களை பற்றி நான் சொல்லுகிறேன். இங்கு வர இருக்கின்ற ஸ்ரீலாசி சிவஞான ஜோதி மோன சித்தர் அவர்கள் செஞ்சியிலிருந்து திருவண்ணாமலை போகிற வழியில செத்தவரை என்ற ஊர், நல்லான் பிள்ளை பற்றால் என்ற ஊருக்கு பக்கத்தில் இருக்கிற அந்த ஊர், அந்த ஊரில் இயற்கை எழில் கொஞ்சுகின்ற மலையடி வாரத்தில் பசுமை நிறைந்த வயல்வெளியில் மத்தியில் அமைந்துள்ள ஆசிரமத்தை அவர் நிறுவி இருக்கின்றார். தினமும் போக்குவரத்து வசதியே இல்லை அந்த ஊர்ல பார்த்தீங்கன்னா தினமும் 1000க்கும் மேற்பட்டு வந்து செல்லுகின்ற அந்த குக்கிராமத்தில் இருக்கின்ற அந்த ஆசிரமத்தினுடைய தலைவராக இருந்து இன்னைக்கு அருள்வாக்கு மட்டுமல்ல மெய்வாக்கும் உன்னை அறிந்து கொள், உலகமே உன்னை அறியும் என்று அந்த வாசகத்தோடு இன்று வலம் வந்து கொண்டிருக்கிற ஐயா சிவஞான ஜோதி சித்தர் அவர்கள். அதே போல் நீங்க வருகை தர இருக்கின்ற ஸ்ரீ சபரி சுவாமி அவர் வந்து MSc, MA, MBA. இவரை பற்றி சொல்லலாம். உலகத்திலே இன்று இங்கு வருகை தர இருக்கிறார் என்றால் அவர் லண்டனில் இருக்கும்போது தான் நான் பேசி, அலைபேசியில் பேசி, நான் வாட்ஸ்அப்பில் பேசி அவருடைய தேதி பெற்றேன். ஆனால் அவர் திண்டுக்கல்லை சேர்ந்தவர், திண்டுக்கல்லில் பிறந்தவர். ஆனால் இப்பொழுது இருக்கின்றவர் கர்நாடக மாநிலம் சிமோகா என்ற ஊரிலே அவர் வாழ்ந்து கொண்டு வசித்துக் கொண்டிருக்கின்றார். ஆனால் திண்டுக்கல்லை சேர்ந்த தமிழரான ஐயா ஸ்ரீ சபரி சுவாமி அவர்கள் பல பெற்ற பட்டங்களை ஆங்கிலத்திலும் வேற்று மொழியிலும் பெற்ற அற்புதமான மாமனிதர். இவர் ஐயப்பன் அருளால் இந்த மண்ணிலே உதித்தவர். சிறு வயதிலே சபரிமலை யாத்திரை பங்கேற்று ஆயிரக்கணக்கான பக்தர்களை வழிநடத்திக் கொண்டிருப்பவர். திண்டுக்கல் ஸ்ரீ சச்சிதானந்த சுவாமி என்று சொல்லக்கூடியவருடைய பேரப்பிள்ளை நடவாளம் ஐயப்பன் என்று போற்றப்படுகின்ற ஸ்ரீ ஸ்ரீ ரோஜா சண்முகம் குருஜியினுடைய மகன் இவர். இன்னொரு சிறப்பு செய்தி என்றால் நீங்கள் அனைவருக்குமே தெரியும், ரோஜா பாக்கு என்று கேள்விப்பட்டிருப்பீர்கள். அந்த ரோஜா பாக்குடைய உரிமையாளர் தான் சாமிகள். ஆனால் பார்த்தா சுவாமிகள் மாதிரி தெரியாது, ஏறக்குறைய உங்களை போலதான் இருப்பார். நம்ம எளிமையாக இருப்பார். மிகவும் மக்களை நேசிக்கக்கூடிய ஒரு அற்புதமான மனிதர். 8 வயதிலே சன்னிதானம் பெற்றவர். 47 ஆண்டு காலம் காலணி இல்லாமலே யாத்திரை மேற்கொண்டு குருவாக வழிபட்டு வருவர். காவலரை வணங்கி வருபவர். கல்வியில் பல பட்டங்கள் பெற்றவர். சுவாமிஜி தகவல் தொழில்நுட்பம், இப்ப சொல்றல ஏஐ தொழில்நுட்பம், அதுல முதன்மையானவர்.
அவருடைய சொத்து மதிப்பு மட்டும் நான் சொன்னா சில இன்கம் டேக்ஸ் ஆஃபீஸ்லாம் வந்துடுவாங்க. ஆக அபரிதமான சொத்துக்கு சொந்தக்காரர். இப்படிதான் சிறு பசி தான் அப்படிதான் சொல்ல முடியும். ஆகவே அப்படிப்பட்ட அந்த சுவாமிஜி அவர்கள், அதே போன்று மேடையிலே விட்டிருக்கின்ற சுவாமிஜி அவர்கள், இப்படி.